sathayam Nakshatra 100 நட்சத்திரங்களை கொண்டு ஒரு கோள வடிவத்துல இருக்கும். இந்த 4 பாதங்களும் தோஷம் இல்லாததுதான். இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, திருவானைக்காவல் கோவில்ல இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் வேற எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னா, திருமியச்சூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ மேகநாதரையோ இல்ல திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய வருணலிங்கத்தையோ வழிபட்டுட்டு வரணும். அப்படி வழிபாடு செய்யும் போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகி இன்பத்தை இவங்க பெற முடியும். சுசீந்திரம் போகலாம், தேனுமாலயன் கோவில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம், நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம், நங்கநல்லூர் ஸ்ரீ ஆதி வியாதிஹர ஆஞ்சநேயர், சேலம் பட்டைக்கோவில் ஸ்ரீ வரசித்தி ஆஞ்சநேயர், வட ஆற்காடு மாவட்டம் சோளிங்கபுரம் சிறிய மலையோக ஆஞ்சநேயர் ஸ்தலங்கள்ல இவங்க அபிஷேக ஆராதனைகள் செய்துட்டு வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா எல்லா அதிர்ஷ்டமும் இவங்களை தேடி வரும். ஏன் இத்தனை கோவில் சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு பக்கமா எந்த கோவில் இருக்கு, உங்களால எந்த கோவிலுக்கு போக முடியும், அந்த கோவிலை சூஸ் பண்ணி நீங்க போய் வழிபாடுகளை செய்துக்கலாம். அதுக்காக தான் இத்தனை கோவில் சொல்றோம். அடுத்ததான் இவங்க ஹனுமன் காயத்ரி மந்திரத்தை தினமும் ஜெபித்துட்டு வரணும். ஜெபித்துட்டு வரும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை இவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஹனுமன் காயத்ரி மந்திரம் அப்படின்னா, ஓம் தத்புருஷாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ மாருதி பிரச்சோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை இவங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி ஜெபித்துட்டு வந்தாங்க அப்படின்னா சிறப்பான பலன்களை ஏற்படுத்திக்க முடியும்.
வாழ்க்கையில.